வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் எடப்பாடி கும்பம் சக்திவேல். இன்னைக்கு பதிவில் காலசர்ப்ப தோஷத்தை பற்றி ஒரு விரிவான விளக்கம். பொதுவாக ஜாதகத்தில் காலசர்ப்ப தோஷங்கள் எப்போது நடக்கிறது, எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், ராகு கேது அச்சுக்குள் எல்லா கிரகங்களும் ஒன்றாக கூடி நிற்கும் பொழுது இந்த காலசர்ப்ப தோஷங்கள் ஏற்படுகிறது. அதாவது குறிப்பாக வருட கிரகங்களான சனி மற்றும் குரு இவர்கள் ஒரு பகுதியில் நிற்கும் பொழுது இந்த காலசர்ப்ப தோஷம் பெரும்பாலும் ஏற்படும். ராகு கேது, ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதுக்கு நேர் எதிரிலே கேது இருப்பாங்க. அப்ப இந்த ராகு கேதுக்குள்ளார எல்லா கிரகங்களும் ஒன்றாக கூடி நிற்கும் பொழுது இந்த காலசர்ப்ப தோஷங்கள் ஏற்படுகிறது. இது காலசர்ப்ப தோஷம் அல்லது காலசர்ப்ப யோகம் என்று இரண்டு வகையாக ஜோதிடத்துல நம்ம சொல்றோம். தோஷத்துக்கும் யோகத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு பயணிக்கக்கூடிய திசையில் அதிக கிரகங்கள் இருப்பது யோகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பாகவும், கேது பயணிக்கக்கூடிய கிரகங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அது தோஷமாகவும் ஜோதிடத்துல நம்ம குறிப்பிடுறோம். இப்ப 2025 நடக்கக்கூடிய காலசர்ப்ப தோஷமானது யோகம் இல்லை, இது தோஷம்தான். தோஷத்தையே குறிக்கிறது. ஏனென்றால் சிம்மத்தில் கேது அமர்ந்து அடுத்தது கடகத்திற்கும் அடுத்தது மிதுனத்திற்கும் ரிஷபம் மேசம் என்று ஆன்டி கிளாக் வாய்ஸ்ல அவங்க வலம் வருவாங்க. 2025 நடக்கக்கூடிய சம்பவம் காலசர்ப்ப தோஷமாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். காலசர்ப்ப தோஷம் ஏற்படும் பொழுது அனைத்து கிரகங்களும் ராகு கேது பிடியில் இருப்பது போன்று ஒரு மாயத்தை ஏற்படுத்தும். அதாவது உலகியல் ரீதியாக பார்த்தோம் என்றால், ஒரு வல்லரசு நாடு மற்ற நாடுகள் மீது பொருளாதார தடை விதிப்பது, போர் நிகழ்வுகளை ஏற்படுத்துவது, அடக்கி ஆளக்கூடிய தன்மைகளை உருவாக்குவது, இது போன்ற சம்பவங்கள் உலகியல் ரீதியாக நடக்கும். அதனுடைய தாக்கம் தனி மனித வாழ்வில் எப்படி இருக்கும் என்றால், 2025 ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு காலசர்ப்ப தோஷங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காலசர்ப்ப தோஷங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. அப்ப இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் ராகு கேது பிடியில் இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திவிடும். குறிப்பாக 25 ஆண்டு காலம் எப்படி என்றால், ராகுவினுடைய திசா ஆண்டு 18 ஆண்டுகளும் கேதுவின் திசா ஆண்டு 7 ஆண்டுகளும் சேர்த்து 25 ஆண்டுகள் தன்னுடைய பிடியில் வைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சம்பவங்கள் உண்டாக்குகிறது. காலசர்ப்ப யோகம் ஏற்படும் பொழுது அவருக்கு இளம் வயதிலேயே படிப்பு, நல்ல படிப்பு, கல்லூரிக்கு செல்வது, தகுந்த வயதிலேயே வேலை கிடைப்பது, கரெக்டான வயதில் திருமணம் நடப்பது போன்ற சம்பவங்களை அது அடுத்தடுத்து அந்த யோகமாக கொடுத்துவிடும். தோஷம் என்றால் எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் செல்ல முடியாமல் தடைகள் ஏற்பட்டு ஒவ்வொன்றுக்கும் போராட வேண்டிய சூழ்நிலையை உண்டு பண்ண வைக்கும். உதாரணமாக இது தோஷத்திற்கு எப்படி வேலை செய்யும் என்று பார்த்தால், ஒரு குழந்தை நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கிறது என்றால் அடுத்தது கல்லூரிக்கு செல்ல முடியாமல் குடும்ப சூழ்நிலைகள் அவர்களை சிக்க வைப்பதும் அல்லது உடல் ரீதியான பாதிப்புகள் கொடுப்பதும் பொருளாதார ரீதியான பாதிப்புகள் இருந்து செல்ல முடியாமல் போவதுமான ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்தி தரும். அதே காலசர்ப்ப யோகம் எப்படி வேலை செய்யும் என்றால், ஒரு சாதாரண கூலி தொழிலாளி மகன் நன்கு படித்திருந்தான் என்றால் அவன் ஏதாவது ஒரு மீடியாவிலேயோ அல்லது அரசியல் சார்ந்த நபர்களாலேயோ அல்லது அரசாங்க நபர்களாலேயோ இல்லை இந்த ட்ரஸ்ட், NGO இந்த மாதிரி நிறுவனத்தாலேயோ அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து அவர் பெரிய இடத்தில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அது உண்டு பண்ணும். இந்த வருடம் நடக்க இருக்கக்கூடிய இந்த காலசர்ப்ப தோஷத்தினால் நாம் பல பொருளாதார பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு கண்கூடாக தெரியும். அதே போன்று இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய பேராபத்துகள், பூகம்பம், பொருளாதார தடைகள், தங்க விலையேற்றம் இது போன்ற பல நெருக்கடிகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இது கிட்டத்தட்ட 2026 வரை இந்த சம்பவங்கள் இருக்கும். இந்த வருடம் 2025 வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எதிர்வரும் காலங்களில் படிப்பில் தடை ஏற்படுவதற்கும், வசதி வாய்ப்புகளில் பொருளாதார நெருக்கடிகளை தருவதற்கும், கல்லூரி காலகட்டங்களில் சிரமம் உண்டு பண்ணுவதற்கும், திருமணம் சார்ந்த விஷயங்களில் சிரமத்தை ஏற்படுவதற்குமான ஒரு சூழ்நிலையை எதிர்வரும் காலங்களில் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உண்டாகும். ஏற்கனவே காலசர்ப்ப தோஷத்திலோ அல்லது காலசர்ப்ப யோகத்திலோ பிறந்த எந்த லக்கணமாக இருந்தாலும் ஓகே, அவர்களுக்கு அந்த காலசர்ப்ப தோஷமோ அல்லது யோகமோ இருக்கிறது என்றால் அவர்கள் பரிகாரமாக அந்த அதனுடைய பிடியிலிருந்து விலக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வது ஒரு பெரும் ஏற்றத்தையும் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தையும் உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இதைத்தான் பரிகாரமாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரே குடும்பத்தில் உள்ளூரிலே இருப்பது சில நெருக்கடிகளை தருவதற்கான வாய்ப்பாக அமைந்துவிடும். இந்த காலசர்ப்ப தோஷத்தில் பிறந்த நபர்கள் வெளியூர் சென்று பேர் புகழடையக்கூடிய ஒரு வாய்ப்பு கட்டாயம் அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் கோவில் சார்ந்த பரிகார ஸ்தலம் என்று பார்த்தோம் என்றால் கர்நாடகாவில் இருக்கும் காளஹஸ்திக்கும் தமிழ்நாட்டில் கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரமும் ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாக இருக்கும். மேலும் ராகு என்பது நாம் உறவு ரீதியாக பார்த்தோம் என்றால் தாத்தாவையும், கேது என்பது பாட்டி உறவையும் குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை முறையாக செய்து வந்தாலே இந்த காலசர்ப்ப தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புண்டு. மேலும் பித்ரு தோஷம் என்று ராகு அடிப்படையை வைத்துதான் பித்ரு தோஷமும், கேதுனுடைய அடிப்படையில் மாத்ரு தோஷமும் நாம் கணக்கிடுவோம். இந்த இரண்டு பித்ரு தோஷம் அல்லது மாத்ரு தோஷம் இரண்டையும் சரி செய்து கொண்டு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான திதி தர்ப்பணங்களை கொடுத்து வரும் பொழுது இந்த ராகு கேது பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்பை கண்கூடாக பார்க்கலாம். 2025இல் நடக்கக்கூடிய காலசர்ப்ப தோஷத்தில் சந்திரன் மட்டும் 15 நாட்களுக்கு ஒரு முறை இந்த ராகு கேது அச்சுக்கு வெளியில் வந்து செல்வது தாயார் விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சந்திரன் தாயை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் தாய் தந்தைக்குள் பிரிவினை ஏற்படுவதும் அல்லது தாயாரை பிரிந்தோ இழந்தோ வாழ்வதுமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். அதனால் இந்த வருடம் பிறக்கக்கூடிய குழந்தைகளை தத்து கொடுத்து வாங்குவதும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் இதுபோன்று ராகு கேதுக்குள் அனைத்து கிரகமும் அடங்கி இருந்தால் அது யோகமா தோஷமா என்று தெரிந்து கொள்ளவும், அல்லது உங்கள் குழந்தைகள் ஜாதகத்தில் இது போன்ற அமைப்பு இருந்தால் அதை தீர்த்து கொள்வதற்கான வழிமுறைகள் அது யோகமா தோஷமா என்று தெரிந்து கொள்ள கீழே தரப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.